முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு, எபிரேயர் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 18 சொல்லும் பொழுது, அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு, இந்த நாளில் திருச்சபை நமக்கு அடைக்கலமாக இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அடைக்கலமாக இருக்கிறது. ஆண்டவர் இந்த நாளில் அடைக்கலமாக இருக்கிறார். எனவே அடைக்கலத்துக்குள்ளாக நீங்கள் இருக்கிறீர்கள், அடைக்கலத்துக்குள்ளாக நீங்கள் வந்து விட்டீர்கள். வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. எபிரேயர் 6:18 அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை என்றைக்கு நம்பினோமோ அந்த நாளில் நமக்கு அவருக்கு அடைக்கலமாக இருக்கிறார். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை என்றைக்கு ஏற்றுக்கொண்டோமோ அந்த நாளிலிருந்து நமக்கு அவர் அடைக்கலமாக இருக்கிறார். எனவே அடைக்கலத்தை விட்டு, அந்த அடைக்கல பட்டணத்தை விட்டு, தேவனுடைய சமூகத்தை விட்டு நாம் வெளியேறாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளில் வாசிக்கும் பொழுது எபிரேயர் 6:18 அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு, கர்த்தர் தான் அடைக்கலம் என்று ஓடி வந்து விட்டோம். ஆனால் சில நேரம் சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அது வேறு விதமாக இருக்கிறது. பிரச்சனையின் போராட்டங்களை பார்க்கும் பொழுது அது வேறு விதமாக இருக்கிறது. இந்த அடைக்கலத்தை விட்டு நான் அடுத்த அடைக்கலத்துக்குள்ளாக போய்விடலாமா என்கிற எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த அடைக்கலத்தை விட்டு வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் வேறொரு அடைக்கலம் என்று போனால் நமக்கு அது பாதுகாப்பு இல்லை. இந்த நாளில் கர்த்தருடைய நாமம் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இந்த நாளில் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் நீதிமானாக இருக்கிறீர்கள். நீங்கள் நீதிமானாக இருக்கிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய ஸ்தோத்திர நாமம் நமக்கு பலத்த துருகமாக இருக்கிறது. எனவே சில பிரச்சனைகளை பார்த்து, போராட்டத்தை பார்த்து போதும் கர்த்தாவே என்று சோர்ந்து போயிருக்கக்கூடிய மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமாக இருக்கிறது. வியாதிகள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள் எது வந்தாலும் அவருடைய நாமம் உனக்கு அது பலத்த துருகமாக இருக்கிறது. எனவே கர்த்தரை நம்பினோர் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்க எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல மறுபடியுமாய் கர்த்தர் இந்த நாளில் உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு அப்படின்னு இருக்கு. எனவே அடைக்கலத்தை விட்டு நீங்க வெளியே போயிட வேண்டாம். மேட்ரு என்னன்னா, நீ அடைக்கலத்துக்குள்ளாக இருக்க வேண்டும், நீ கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்க வேண்டும். கிறிஸ்து தான் இந்த நாளில் நமக்கு அடைக்கல பட்டணமாக இருக்கிறார். அவர் தான் நமக்கு அடைக்கல பட்டணமாக இருக்கிறார். எகிப்திலிருந்து மக்கள் வெளியேறி வரும் பொழுது, கானானை நோக்கி வரும் பொழுது, கர்த்தர் சொல்லும் பொழுது, கானான் தேசத்தில் ஒரு 6 அடைக்கல பட்டணத்தை நீ வைக்க வேண்டும். அந்த 6 அடைக்கல பட்டணம் யூதருக்கு மாத்திரமல்ல, பரதேசிகளுக்கும் புறஜாதிகளுக்கும் அது அடைக்கல பட்டணமாக இருக்க வேண்டும். இந்த அடைக்கல பட்டணம் எதுக்குன்னா, தவறு செய்துவிட்டு, கொலை செய்துவிட்டு, தேவனுக்கு விரோதமாய் செய்துவிட்டு, ஏதோ ஒரு காரணத்தை செய்துவிட்டு, ஒரு காரியத்தை செய்துவிட்டு, அது திட்டமிட்ட கொலை அல்ல, ஏதோ தவறுதலாக தற்செயலாக ஏதோ ஒரு பாவத்தை செய்துவிட்டு ஸ்தோத்திரம் அவன் தண்டிக்கப்படாதபடிக்கு அவன் எங்க போக வேண்டும் என்றால் அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக போக வேண்டும். இந்த நாளில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிலுவையில் ஒரு தீர்வு கொடுக்கப்பட்டாயிற்று. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கிரயம் கொடுக்கப்பட்டாயிற்று. என்னன்னா, அவர் நமக்கு அடைக்கல பட்டணமாக இருக்கிறார். இந்த அடைக்கலத்துக்குள்ளாக வரும்படி, கிறிஸ்துவுக்குள்ளாக வரும்படி, திருச்சபைக்குள்ளாக நீங்கள் வரும்படி ஸ்தோத்திரம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிலுவையில ஒருவர் தண்டிக்கப்பட்டார். ஸ்தோத்திரம், அவர் அடைக்கல பட்டணத்துக்கு வெளியில தண்டிக்கப்பட்டார். அவர் வெளியே தண்டிக்கப்பட்டதுனால தான் இந்த நாளில் நாம் அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக இருக்கிறோம். ரூத் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது போவாஸ் என்கிற ஒரு மனிதன் அவர் அந்த ரூத்தை பார்த்து சொல்லக்கூடிய வசனம் என்னன்னா, வார்த்தை என்னன்னா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் நிழலிலே அடைக்கலமாய் ஓடி வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாயிருப்பதாக சொல்லி ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளிலே அடைக்கலமாய் ஓடி வந்த ரூத் யூத பெண்மணி அல்ல, ரூத் மோவாபிய பெண்மணி, ரூத் ஒரு புறஜாதியான பெண்மணி. ஆனால் யெகோவா தேவனை தெரிந்து கொண்டாள். அந்த அடைக்கலத்தை தெரிந்து கொண்டால் அடைக்கலத்துக்கு நேராக வரும் பொழுது அவள் ஆசீர்வதிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கை மறுபடியுமாய் கட்டி அமைக்கப்படுகிறது. அவருடைய இடிந்து போன அந்த வாழ்க்கை மறுபடியுமாய் கட்டி அமைக்கப்படுகிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த அக்டோபர் மாதம் கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். அவர் அடைக்கல மாதம் என்று அக்டோபரை அழைக்கிறார். இந்த அக்டோபர் மாதம் அடைக்கலமாக கர்த்தர் இருப்பார். எனவே ரூத்துடைய வாழ்க்கை மறுபடியுமாய் கட்டி அமைக்கப்பட வேண்டும் என்றால் ரூத் எங்க வர வேண்டும் என்றால் அடைக்கலப்பட்டத்துக்குள்ளாக வர வேண்டும். இந்த நாளில் ஸ்தோத்திர வியாதியினால் சோர்ந்து போயிருக்கக்கூடிய அன்பு சகோதரன், கடன் பிரச்சனையால் சோர்ந்து போயிருக்கக்கூடிய அன்பு சகோதரியே, நீ மறுபடியுமாய் அடைக்கலப்பட்டணத்துக்குள்ளாக, ஒருவேளை நீ அடைக்கலப்பட்டணத்துக்கு வெளியே இருந்தேனா நீ மறுபடியுமாய் கர்த்தர் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனும் என்று சொன்னாரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவர் அடைக்கலமாக இருக்கிறார். அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக நீங்கள் வரும் பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஆண்டவர் கானானுக்குள் சொல்லும் பொழுது ஒரு 6 அடைக்கல பட்டணம் இருக்க வேண்டும். யோர்தானுக்கு அந்த பக்கம் 3, யோர்தானுக்கு இந்த பக்கம் 3, இந்த 6 அடைக்கல பட்டணம் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். வாசிப்போமா? யோசுவா புத்தகம் 20ஆம் அதிகாரம் 1, 2, 3 வாசிக்கும் பொழுது, யோசுவா புத்தகம் 20ஆம் அதிகாரம் 2 வாசிக்கிறேன். நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், அறியாமல் கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன் ஓடி போயிருக்கும்படி நான் மோசேயை கொண்டு உங்களுக்கு கற்பித்த அடைக்கல பட்டணங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஆல்ரெடி ஏற்கனவே என்ன ஆகமத்தில் பேசுறாரு, அது நான் வர்றேன், பின்னாடி வர்றேன். இப்போ ஏற்கனவே சொன்ன அந்த வார்த்தையை யோசுவா மோசேக்கு சொன்ன வார்த்தையை மறுபடியுமாக யோசுவாவோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என்னன்னா, அடைக்கல பட்டணத்தை நீ ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கு, ஏன் ஏற்படுத்த வேண்டும் என்றால், அவைகள் உங்களுக்கு இரத்த பலி வாங்குறவனுடைய கைக்கு தப்பி போயிருக்கத்தக்கதாக அடைக்கலமாக இருக்கும். ஸ்தோத்திரம். ஏதோ அநியாயமாய் அநியாயம் செய்து விட்டான் என்று ஒருவன் துரத்தி கொண்டு வருகிறான். அவன் அநியாயம் செய்யவில்லை, மாறாக கைப்பிசகாக தெரியாமல் தற்செயலாக ஒருவனை கொன்று போடுவதை பார்க்கிறோம். அந்த கொன்று போடக்கூடியவர்களுக்கு ஒரு அடைக்கல பட்டணம் உண்டு. தற்செயலாக எப்படி அப்படின்னா, அவன் ஸ்கெட்சு போட்டு கொலை பண்ணலை, அவன் ரூட் போடலை, அவனை தண்டிக்கப்பட வேண்டும். ஏதோ ஒரு இதில் ஒரு ஜாலியை பண்ணும் பொழுது அவன் இறந்து விடுகிறான். இப்பொழுது அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை, அவன் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த நாளில் கிறிஸ்து உங்களை ஸ்தோத்திரம் மன்னிக்கத்தான் அழைத்திருக்கிறார். ஆமாம், பாவத்தை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று அறிய வேண்டும் என்று சொன்னாரே. இந்த நாளில் உங்கள் பாவங்களை கர்த்தர் மன்னித்திருக்கிறார். ஆனால் பிசாசு சொல்லும் பொழுது உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை. பிசாசு சொல்லும் பொழுது பழைய பாவங்களை மறுபடியும் மறுபடியும் தூண்டி கொண்டிருந்ததை பார்க்கிறோம். ஏதோ சூழ்நிலை வேறு விதமாய் அமையும் பொழுது, காரியங்கள் மாறுதலை அமையும் பொழுது, என்னுடைய பாவங்கள் இருக்குமா, என்னுடைய பழைய பாவங்கள் இருக்குமா என்று சிந்தனை தூண்டுகிறதை பார்க்கிறோம். ஆனால் தேவனாய் கர்த்தர் உங்கள் பாவத்தை மன்னித்து தான் உங்களை அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக வைத்திருக்கிறார். இப்போ சொல்லும் பொழுது யோசுவா புத்தகம் 20ஆம் அதிகாரம் 4 வாசிக்கும் பொழுது, அந்த பட்டணங்களில் ஒன்றில் ஓடி வருகிறவன் எதுனா தப்பு பண்ணி விட்டுட்டு, ஏதோ தற்செயலாக ஒருவனை கொலை செய்து விட்டு, அது தற்செயலாக ஏதோ ஒரு காரியத்தில் ஒருவனை ஏமாற்றி விட்டு ஓடி வருகிறவன் பட்டணத்தின் ஒளிமுக வாசல் நின்று கொண்டு அந்த பட்டணத்தினுடைய மூப்பரின் செவியில் கேட்க தன் காரியத்தை சொல்வானாக. ஸ்தோத்திரம். அந்த அடைக்கல பட்டணத்துள்ள பெரிய டோர் இருக்கும், பெரிய கதவு இருக்கும். அந்த கதவுல அவன் கையை வச்சுட்டு சப்தமா எனக்கு அடைக்கலம் தாருங்கள், நான் தெரியாமல் சில காரியத்தை செய்து விட்டேன்னு சொல்லி அந்த சபை அந்த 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 உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மூப்பர்கள் காதுகள் கேட்க அவன் சத்தமாய் சொல்லும் பொழுது அந்த அடைக்கல பட்டணம் அவத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. இந்த நாளில் ஒருவேளை நாம் மறைத்து வைத்த பாவத்தை சப்தமாய் அறிக்கை செய்யும் பொழுது, பரலோகத்தின் தேவனாய் கர்த்தரிடத்தில் நம்முடைய காரியங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது, பாவமாக இருக்கலாம், அல்லது ஏதோ காரியத்தில் கர்த்தர் கீழ்ப்படி சொல்லியிருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒரு காரியமாக இருக்கலாம். அவரை நோக்கி நாம் மன்றாடும் பொழுது அடைக்கல பட்டணத்தின் கதவுகள் திறந்தது போல கதவுகள் நிச்சயம் திறக்கும். இப்போ திறக்கும் பொழுது அவன் அடைக்கல பட்டணத்தில் என்ன செய்யணும்னா அப்படின்னா, தங்களோடு குடியிருக்க அவனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு திருச்சபைக்குள்ளாக வரும் பொழுது நாம் வேறு மனுஷனாக இருக்கிறோம். சபையிலே பிரித்தடிக்கப்பட்டவர்கள் காணப்படுகிறார்கள். இப்பொழுது சபை அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? இடம் கொடுக்க வேண்டும். இப்பொழுது அடைக்கல பட்டணத்தில் எது உண்டுன்னா பாதுகாப்பு உண்டு. பாதுகாப்பு உண்டு. திருச்சபையில பாதுகாப்பு உண்டு. ஆண்டுடைய சமூகத்தில் பாதுகாப்பு உண்டு. ஆண்டுடைய வார்த்தை நம்மை என்ன செய்து பாதுகாக்கிறத பார்க்கிறோம். அது யோசுவா புத்தகம் 20ஆம் அதிகாரம் 5 வாசிக்கும் பொழுது, பழி வாங்குகிறவன் அவனை தொடர்ந்து வந்தால் அவன் பிறனை முற்பகையின்றி அறியாமல் கொன்றதினால் அவனை இவன் கையில என்ன செய்யக்கூடாது? ஒப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றார். ஒப்பு கொடுக்கக்கூடாது. ஏன் ஒப்பு கொடுக்கக்கூடாதுன்னா, அது அறியாமல் செய்த காரியம். இந்த நாளில் நாம் அறிந்தோ அறியாமல் செய்யக்கூடிய காரியங்கள் சிலுவையில சிந்தப்பட்ட ரத்தத்தினாலே அது மன்னிக்கப்பட்டாயிற்று. நீங்கள் அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக இருக்கிறீர்கள். அடைக்கல பட்டணத்துக்குள் இருக்கும்போது தான் நமக்கு என்ன செய்யுது? பாதுகாப்பு. அந்த 6 அடைக்கல பட்டணம் சொன்னேன்ல, அதை வாசிக்கிறோம். யோசுவா புத்தகம் 20ஆம் அதிகாரம் 7-8 வாசிக்கும் பொழுது, நப்தலி மலைதேசமான கலிலேயாவில் உள்ள கேதேசையும் எப்ராமின் மலைதேசத்துள்ள சீகேமையும் யூதாவின் மலைதேசத்துள்ள எப்ரோனாகிய கிரியாத் அர்பாவையும் ஏற்படுத்தினார்கள். 3 தேசம். அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்க்கும்போது யோர்தான் இருக்கும் யோர்தானுக்கு அக்கறையில் கிழக்கிலே ரூபன் கோத்திரத்திற்கு இருக்கும் சமபூமியின் வனாந்தரத்தில் உள்ள பெசோரையும், காத் கோத்திரத்திற்கு இருக்கும் கிளையாத்தில் உள்ள ராமோத்தையும், மனாசே கோத்திரத்திற்கு இருக்கும் பாசானில் உள்ள கோலானையும் குறித்து வைத்தார்கள். 6 கோத்திரத்தை, சாரி 6 அடைக்கல பட்டணத்தை, 6 பட்டணத்தை ஏற்படுத்தினால் எதுக்குன்னா உங்களையும் என்னையும் பாதுகாப்பதற்காக. இந்த நாளில் ஆவியானவர் ஸ்தோத்திரம் நம்மை பாதுகாக்கும்படி நம்மோடு கூட என்ன செய்யாரு இருக்கிறார். இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக வந்துட்டோன்னா ஸ்தோத்திரம் பின்னாடி துரத்தி கொண்டு வரக்கூடியவர்கள் அதுக்குள்ள அனுமதி இல்லை. எனவே துரத்தி கொண்டு வரக்கூடிய சாபங்களுக்கு அனுமதி இல்லை. நம்ம அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகு அந்த சாபம் நம்மை மேற்கொள்வதில்லை, நம்மை ஆளுவதில்லை, நம்ம அதை பயமுறுத்துவதில்லை. இப்போ அடைக்கல பட்டணத்துக்குள்ள ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா அவன் இப்பொழுது அந்த கொலை செய்யக்கூடிய தேடக்கூடியவனை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரோ ஒருத்தன் தற்செயல கொண்டுட்டான், கொண்டு அடைக்கல பட்டணத்துக்குள்ள வந்துட்டான். அவங்க சொந்தக்காரங்க விரட்டிக்கிட்டு இருக்காங்க, கும்பலாக வர்றாங்க. இப்போ பிரதான ஆசாரியர் அந்த கூட்டத்தை உள்ள விட மாட்டாரு. அடைக்கல பட்டணத்தை தேடி வந்தவனுக்கு மாத்திரம் அங்கே அனுமதி உண்டு, அவனுக்கு மட்டும் அனுமதி உண்டு, அவன் அங்கே இருக்கலாம். இப்பொழுது கொலை அந்த அந்த கூட்டத்துடைய கைக்கு அவனை ஒப்பு கொடுப்பதில்லை. இந்த நாளில் சாத்தானுடைய கைக்கு நம்மை கர்த்தர் ஒப்பு கொடுக்கவில்லை. பிரச்சனை போராட்டங்கள் கைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து நாம் நாசமாய் போக வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. மாறாக ஸ்தோத்திரம், அவர் நம்முடைய சிற்பியாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை இன்னும் அழகான பூந்தோட்டமாய் மாற வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கை இன்னும் டெவலப்மெண்ட் ஆக விரும்புகிறார். எனவே நாம் அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக அவர் கரங்களுக்குள்ளாக அடங்கியிருக்க வேண்டும். பேதுரு இப்படியா சொல்றார், ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரங்களுக்குள்ளாக அடங்கியிருங்கள், காத்திருங்கள், வெயிட் பண்ணுங்க, எல்லாம் சரியா போகும். ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது மனுஷனுடைய வாழ்க்கையில காத்திருப்பது கடினமாக இருக்கிறது. காத்திருப்பது ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்தோத்திரம் போராட்டத்தை போல உணர்கிறார்கள். ஆனால் காத்திருக்கும் பொழுதுதான் சிறந்ததை பெற்றுக்கொள்ள முடியும். சிறந்ததுக்கு நேராக நீங்கள் காத்திருங்கள், கர்த்தர் நிச்சயம் என்ன செய்வார்? அற்புதம் செய்வார். இப்போ 6 பட்டணங்களை அவர் பிரித்து வைத்தார்கள். இன்னொரு இடத்துல வாசிக்க விரும்புகிறேன். எண்ணாகமம் புத்தகம் 35ஆம் அதிகாரம் 12 சொல்லும் பொழுது, 35:11 வாசிக்கும் பொழுது, கைப்பிசகாய் ஒருவனை கொன்று போட்டவன் ஓடி போயிருக்கத்தக்கதாக அடைக்கல பட்டணங்களை சில பட்டணங்களை என்ன செய்வேன் குறிக்க கடவர்கள் சொல்லி சொல்றார். மோசே சொல்லக்கூடிய காரியம். கொலை செய்கிறவன் நியாய சபையில நியாய விசாரிக்கப்படும் முன் சாகாமல் பழி வாங்குகிறவன் கைக்கு தப்பி போயிருக்கும்படி அவைகள் உங்களுக்கு அடைக்கல பட்டணங்களாக இருக்க கடவுதுன்னு சொல்றார். என்னன்னா, பழி வாங்குகிறவன் அந்த நியாயம் விசாரிக்கிறதுக்கு முன்னாலே குற்றம் சுமத்தப்பட்டவன் நியாயம் விசாரிக்கக்கூடிய கூண்டில் போறதுக்கு முன்பாகவே இவங்க கொன்றக்கூடாது. அதுக்கு தான் அடைக்கலப்பட்டணம். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கையும் அற்ப ஆயுசுல முடிந்துடக்கூடாது. நீங்கள் நானும் டெவலப்மெண்ட் ஆகாமே செத்துடக்கூடாது. அதுக்காகத்தான் அடைக்கலப்பட்டணம். நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படாமே நம்ம வாழ்க்கை கடந்து போயிடக்கூடாது. அதுக்கு தான் அடைக்கலப்பட்டணம். இந்த நாளில் என் தொழில் இப்படி மோசமாக இருக்கப்படுதா, என் வாழ்க்கையில சூழ்நிலையை பார்க்கும்போது வேறு வேறு விதமாக இருக்கிறது. இந்த வியாதிக்கு ஒரு எண்டு காடே கிடையாதான். வியாதி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதே நீங்கள் சொன்னீங்கன்னா குழப்பிக்கொள்ள வேண்டாம். நீங்கள் அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக இருக்கிறீர்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயம் உங்களை என்ன செய்வார், வழி நடத்துவார். இப்போ பார்க்கும்பொழுது 6 பட்டணங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் சொல்றாரு. அதில் சொல்லும் பொழுது என்னன்னா, அதில் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் கொடுக்கும் பட்டணங்களில் 6 பட்டணங்கள் அடைக்கலத்துக்காக இருக்க வேண்டும். யோர்தானுக்கு இப்புறத்தில் 3 பட்டணங்களையும் கானான் தேசத்தில் 3 பட்டணங்களையும் கொடுக்க வேண்டும். அவைகள் அடைக்கல பட்டணங்களாக இருக்க வேண்டும். கைப்பசையாக ஒருவனை கொன்று போட்டார். அவன் நியாயம் விசாரிக்கப்படுறதுக்கு முன்னாடி அவன் என்ன செய்யக்கூடாது, செத்துடக்கூடாது. அதனால தான் இப்போ பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில கொலை செய்தவர்கள் உடனே போய் கோர்ட்டில் என்ன செய்வாங்க, கோர்ட்டில் போய் சரண்டராக பார்க்குறோம். ஏன்னா காவல்துறையிட்ட மாட்டி சிக்கிறதுக்கு சிக்கி சின்ன ஆகிறதுக்கு பதிலாக நான் எங்கே போகணும்னா அந்த கோர்ட்டில் போய் அந்த கூலிப்படைகள் அப்படியே சரண்டர் ஆகிற மாதிரி. இப்போ இவன் எங்கே போகிறான்னு கேட்டிங்கன்னா, கொலை செய்தவன் அதில் போய் நியாயத்தை எடுத்து பேசுறது கூட வாய்ப்பு கிடைக்காம செத்து போயிடக்கூடாது. அதனால அவனுக்கு அடைக்கல பட்டத்தை ஏற்படுத்துவாயன்னு சொன்னார். இந்த நாளில் நியாயங்கள் ஒருவேளை மறுக்கப்பட்டிருக்கலாம். என் உடன் பிறந்தவன் என்னை புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறாங்க, என் கூட பிறந்தவன் புரிஞ்சு கொள்ளவே மாட்டேங்கிறாங்க, எவனோ புரிஞ்சு கொள்றான், நான் உடன் பிறந்தோர் புரிந்து கொள்ளவில்லை என்று ஒருவேளை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தால் கர்த்தர் அந்த நாளில் உங்களை புரிந்து கொண்ட கர்த்தர். நீங்கள் எல்லாருக்கும் உங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் யார், என்னுடைய கேரக்டர் எப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா வயசாயிரும், வாலிபத்தை தொலைத்து விடுவீர்கள். அப்போ எல்லாருக்கும் உங்களை புரிய வைத்துக் கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் போய்கொண்டிருக்க இலக்குக்கு நேராக, தேவன் உங்களுக்கு சொன்ன அந்த காரியத்துக்கு நேராக என்ன செய்யுங்க, போய்கொண்டிருங்கள். இப்போ அடைக்கல பட்டணம் உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு ஆதரவான பட்டணமாக இருக்கும். எனவே இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலம், அப்படி வார்த்தை உங்களுக்கு அடைக்கலம். சூழ்நிலை உங்களை துரத்தி கொண்டிருக்கும் பொழுது, எதிராளிகள் அவனை கொன்று போட வேண்டும் என்று துரத்தும் பொழுது அடைக்கல பட்டணம் திறந்து வைத்து அவனை உள்ளே வரவேற்கிறது. இந்த நாளில் திருச்சபை உங்களை வரவேற்கிறது, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை வரவேற்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை வரவேற்கிறார். எதுக்கு வரவேற்கிறார்னா உங்களை பாதுகாக்கும்படி, உங்களை மறுபடியும் ஆசீர்வதிக்கப்படும்படி. இப்போ ஸ்தோத்திரம், சாபங்களும் சூழ்நிலையும் துரத்தி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அடைக்கல பட்டணமாக அடைக்கலமாக இருக்கிறார். இப்போ எப்படின்னா, உள்ள அடைக்கலப்பட்ட யூதனுக்கு மாத்திரமா பாஸ்டர், யூதனுக்கு மாத்திரம் தான் அடைக்கலமா சகோதரனே அப்படின்னா இல்லை, பரதேசிகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் கர்த்தர் அடைக்கலமாக இருக்கிறார். வாசிப்போம் 35ஆம் அதிகாரம் 15 வாசிக்கும் பொழுது, கைப்பசகாய் ஒருவனை கொன்றவன் எவனோ அவன் அங்கே ஓடி போயிருக்கும்படி அந்த 6 பட்டணங்களும் இஸ்ரவேல் புத்திரருக்கு உங்களுக்கும் நடுவே பரதேசிக்கும் அந்நியனுக்கும் அடைக்கல பட்டணங்களாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். யூதருக்கு மாத்திரமல்ல, புறஜாதிகளுக்கு. இந்த நாளில் யூதர்கள் கர்த்தரை புறக்கணித்தார்கள், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நீங்களும் நானும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டோம். நீங்களும் நானும் கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். எனவே நீங்களும் நான் இப்போ அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக இருக்கிறீர்கள். ஒருவேளை இன்னும் டெவலப்மெண்ட் ஆகலை, இன்னும் ஏதோ நான் எதிர்பார்த்தது கிடைக்கலங்கிறதுக்காக நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அடைக்கல பட்டணத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது. போனால் பாதுகாப்பு இல்லை. வாசிப்போம். என்ன 35ஆம் அதிகாரம் அது சொல்லும் பொழுது, பழி வாங்குகிறவன் 35:27, பழி வாங்குகிறவன் கொலை செய்தவனை அடைக்கல பட்டணத்துக்கு வெளியே கண்டுபிடித்து கொன்று போட்டார், அவன் மேல் இரத்த பழி இல்லை அப்படின்னு போட்டு. அப்படின்னா அடைக்கல பட்டணத்தை விட்டு ஒரு மாதம் 2 மாதம் காலி பண்ணி போயிடக்கூடாது. வெளியே போயிட்டான்னா, அவனை போட்டு தள்ளிட்டான்னா இப்போ அவன் மேலே இரத்த பழி இல்லை, மாறாக இவன் அடைக்கல பட்டணத்துக்கு இருக்க வேண்டும். வெளியே வந்துட்டானா. இந்த நாளில் என் வாழ்க்கையில் டெவலப்மெண்ட்டை பார்த்தேன் விரும்பினேன், ஆசீர்வாதத்தை பார்த்தேன் விரும்பினேன், இப்போ இயேசுவை விட்டு நான் வெளியில் போகிறேன் அப்படின்னா அந்த வெளியில போய் இன்னும் வரக்கூடிய பிரச்சனைக்கு கிறிஸ்து பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது, திருச்சபை பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது, ஆண்டவருடைய வார்த்தை வசனம் பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது. ஏன்னா நீங்க அடைக்கல பட்டணத்தை விட்டு வெளியே போயிட்டீங்க. அங்க இருக்கும்போதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. அவன் எவ்வளவு நாள் இருக்கணும் அப்படின்னா அது சொல்லும்போது ஏன்னா 35ஆம் அதிகாரம் 35 சொல்லும்போது 35:25 கொலை செய்தவன் பழி வாங்குறவனுடைய கைக்கு தப்புவித்து அவன் ஓடி போயிருந்த அடைக்கல பட்டணத்துக்கு அவனை திரும்ப போகும்படி செய்ய கடவர்கள். பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பட்ட பிரதான ஆசாரியன் மரணமடையும் மட்டும் அவன் அதில் என்ன செய்ய வேண்டும், அதில் இருக்க கடவன். அதில் போட்டிருக்கு என்னென்னா பிரதான ஆசாரியன் மரிக்கிற வரைக்கும் இருக்கலாம். பிரதான ஆசாரியன் ஸ்தோத்திரம் மரிக்கிற வரைக்கும் எங்க இருக்கலாம்னா அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக இருக்கலாம் என்று வேதம் தெளிவாக சொல்றதை பார்க்கிறோம். இப்போ ஒரு பிரதான ஆசாரியன் இப்போ அந்த அந்த கொலை செய்தவன் உள்ளே போகும்போது பிரதான ஆசாரியருக்கு ஒரு 35 வயசு இருக்கலாம் அப்படி வச்சுக்கிறோம். அவர் இன்னொரு 40 ஆண்டுகள் வாழ்றாருன்னா இவன் 40 ஆண்டுகள் வரைக்கும் பாதுகாப்பை உணரலாம். 40 ஆண்டுக்கு அப்புறம் ஸ்தோத்திரம் ஒருவேளை இவன் அடைக்கல பட்டணத்தை விட்டு வெளியே வரும்பொழுது ஒருவேளை அந்த எதிரி மன்னித்தான்னா 40 வருஷம் ஆச்சு, இந்த அவன் குடும்பத்தோடு இருக்கட்டும், அவனுடைய காணியாட்சி கூட இருக்கட்டும், அவனுடைய சொந்த ஊரில் இருக்கட்டும், எதிராளி மன்னித்தான்னா ஒருவேளை மன்னிப்பு உண்டு. அந்த பகையை மறந்தால் மன்னிப்பு உண்டு. ஒருவேளை மறக்காம மறுபடியும் அந்த பகையை நினைத்து கொண்டிருந்தால் ஸ்தோத்திரம் அவன் மறுபடியும் கொலை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பிரதான ஆசாரியர் மரித்து விட்டார். இப்ப அடுத்த பிரதான ஆசாரியர் ஏற்படுத்தப்பட்டபடினால இவன் எங்க போகணும்னா மறுபடியும் அடைக்கலப்படத்தை விட்டு வெளியே போகணும். ஆனால் நம்முடைய பிரதான ஆசாரியர் இருக்கிற இயேசு கிறிஸ்து அவர் மரணம் அடைவதில்லை, அவர் என்றென்றைக்கும் இருக்கிறார். இவர்கள் ஆரோன் வம்சத்தார், ஆரோனுடைய பிள்ளைகள் தான் பிரதான ஆசாரியராக வந்து கொண்டிருக்கிறார்கள். லேவி கோத்திரம், அது ஸ்தோத்திர கர்த்தர் அதுக்காக பிரித்தெடுத்தார் அவருடைய பரிசுத்த காரியத்துக்காக. ஆனால் லேவி கோத்திரத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆரோன் குடும்பம் மாத்திரமே, ஆரோன், எலியேசர், பினெகாஸ் அவருடைய வம்சம் மட்டும்தான் பிரதான ஆசாரியராக இருந்தார்கள், பிரீஸ்டா இருந்தாங்க. அவங்க மாத்திரம் தான் பாஸ்டரா இருந்தாங்க, பிரீஸ்டா இருந்தாங்க. இப்ப அவர்கள் மாறிக்கொண்டே வருவார்கள், கிறிஸ்து மாறாதவராக இருந்தார். ஏன்னா அவர்கள் ஆரோன் முறைமையின்படி ஆசாரியாக்கப்பட்டார்கள், கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி ஆசாரிக்கப்பட்டார். அவர்கள் வந்து ஆரோன் வம்சத்தினால், அந்த வம்சம் வர்றதுனால அவங்க ஆசாரியாக இருந்தார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யூத கோத்திரமாக இருந்ததுனால இவர் மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி, அந்த முறைமையின்படி எங்க வர்றாருன்னா ஆசாரியராக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார். வாசிப்போம் எபிரேயர் புத்தகம் 7ஆம் அதிகாரம். எபிரேயர் புத்தகம் 7ஆம் அதிகாரத்தை சொல்லும் பொழுது, எபிரேயர் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை சொல்லும் பொழுது, அன்றியும் அவர்கள் ஆணை இல்லாமல் ஆசாரிக்கப்படுகிறார்கள், இவரோ நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியாக இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார், மனம் மாறாமல் இருப்பார் என்று நம்மோடு சொன்னவராலே ஆணையோடு ஆசாரியானார். அதில் சொல்லும் பொழுது, ஆனால் இயேசுவானவர் ஆணையின்படியே ஆசரிக்கப்பட்டது எவ்வளவு விசேஷத்துக்கு அறியுமோ அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கும் பிணையானார். அன்றியும் அவர்கள் மரணத்து நிமித்தம் நிலைத்திருக்க கூடாதவர்களானபடியால் ஆசாரிக்கப்படுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். அப்புறம் ஒரு ஆசாரியன் இல்லை, ஆசாரியன் மாறிக்கொண்டே வந்ததை பார்க்குறோம். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் அதில் வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். எபிரேயர் 7ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஆசாரியர்கள் மாறிக்கொண்டே வந்தார்கள். ஏன்னா ஆசாரியருக்கு மரணம் உண்டு, ஆசாரியர்களும் இயற்கை எய்தி ஆக வேண்டும். ஆனால் நம்முடைய பிரதான ஆசாரியனாக இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு மரணம் இல்லை. எனவே அவர் மரணம் அடையும் வரை நாம் எங்க இருக்கலாம்? அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக இருக்கலாம். அப்ப அவர் மரணம் அடைவதில்லை. ஸ்தோத்திரம். நமக்கு மரணம் வரும் வரை எங்க இருக்கலாம்? அடைக்கல பட்டணத்துக்குள்ளாக இருக்கலாம். இவர் மெல்கிசேதேக்கு முறைமைப்படி எங்க என்ன வராரு? ஆசாரியாக்கப்படுகிறார். சொல்லும் பொழுது எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 23 சொல்லும் பொழுது, அன்றியும் அவர்கள் மரணத்து நிமித்தம் நிலைத்திருக்க கூடாதவர்களாக என்னபடியால் ஆசாரிக்கப்படுகிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். ஆசாரியாக்கப்படுகிறவர்கள் அநேகராக இருக்கிறாங்க. நிறைய பேர் ஆசாரியாகிட்டு இருக்காங்க, ஆசாரியர் ஆகி கொண்டிருக்காரு. ஏன் ஆனானா மரணம் அவனை ஜெயிச்சிருது. அந்த பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உண்டான நித்திய ஜீவன். ரோமர் 6:33 நினைக்கிறேன். பாவத்தின் சம்பளம் மரணம், டெத்து கன்ஃபார்மு, அதை மாற்றம் இல்லை. ஆனால் தேவனுடைய கிருபை வரமோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உண்டான நித்திய ஜீவன். இப்ப அடைக்கல பட்டணத்துக்குள்ள வர்றவனுக்கு நித்திய ஜீவன் கவ்வி பிடிக்குது. திருச்சபைக்குள்ள வர்றவனுக்கு நித்திய ஜீவன் பிடிக்குது. இது எப்படி இருக்கு? உலகத்தில் இருக்கவனுக்கு மரணம் பிடிக்குது. மரணம் அவனை பிடிச்சு இழுத்துருது. மரணம் வேண்டானாலும் மரணம் பிடிச்சு இழுத்துருது. ஆனால் இயேசுவை நம்புகிறவன், கிறிஸ்துவை நம்புகிறவன், இந்த பிரதான ஆசாரியா இருக்கக்கூடிய இயேசுவை நம்புகிறவனுக்கு நித்திய ஜீவன் அவனை பிடித்து இழுத்துருது. அந்த வார்த்தையை நம்புகிறவனுக்கு நித்திய ஜீவன் என்ன செய்யுது? பிடித்து இழுத்துக்கிறத பார்க்கிறோம். இப்ப எபிரேயர் 7ஆம் அதிகாரம் ஸ்தோத்திரம், அதில் 24 வாசிக்கும் பொழுது, இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினால மாறி போகாத ஆசாரித்து உள்ளவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். இவரோ மாறி போகாத, இவருக்கு அப்புறம் ஒரு ஆள் மாறப்போறார், இல்லை இல்லை, இவர் தான் இருக்கிறார். நிரந்தர முதலமைச்சருங்கிறாங்கல்ல, நிரந்தர கழக பொதுச் செயலாளருங்கிறாங்கல்ல, அதே மாதிரி இவரோ நிரந்தர ஆசாரியராக இருக்கிறார். ஏன்னா மரணம் வரைக்கும் ஒரு ஆள் ஆசாரியர் இருக்கணும். ஆனால் இவருக்கு மரணம் இல்லை, மரணத்தை ஜெயித்து விட்டார். இப்பொழுது நிரந்தரமாக இருக்கிறார். இப்போ இருக்கும்பொழுது நீங்கள் நான் அடைக்கலப்படத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் நான் அடைக்கலப்படத்துக்குள்ளாக நாம் இருக்கிறோம். இவர் ஆசாரியர் இருக்கிறார். எதிரி உள்ளேயும் வரப்போவதில்லை, நாம் வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை, நாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். அதில் வாசிக்கும் பொழுது 7ஆம் அதிகாரம் 7:25 வாசிக்கும் பொழுது, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்கு வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராய் அவர்களை முற்றி முடிய ரட்சிக்க வல்லவருமாய் இருக்கிறார். எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். நல்லா இருக்குல்ல? எப்பொழுதும் உயிரோடு இருக்கபடினால நம்மை முற்றுமுடிய ரட்சிக்கிறவராக இருக்கிறார். 10 காரியத்தில் 5 விடுதலை ஆக்கினாரு, 5 விடுதலை ஆகலை. விடுதலை ஆக்க அவரால் முடியல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் முற்றுமுடிய ரட்சிக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளில் கடன் அழுத்தி கொண்டிருக்கலாம், வியாதிகள் அழுத்தி கொண்டிருக்கலாம், அல்லது மரண பயம் அழுத்தி கொண்டு எந்த காரியம் இருந்தாலும் இந்த நாளில் அடைக்கல பட்டணம் தான் எனக்கு தீர்வு என்று சொல்லி விசுவாசிக்கும் பொழுது அந்த இடத்துல அடைக்கல பட்டணமாகிய இயேசு அந்த இடத்துல ஸ்தோத்திரம், அந்த இடத்துல உங்கள் விடுதலை நீங்கள் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளில் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் அழிந்து போவதில்லை, நீங்கள் தப்பு வைக்கப்படுவீர்கள். ஸ்தோத்திரம். நீங்கள் பழி வாங்கப்படுவதில்லை, மாறாக பழி வாங்குறவனை உதவி செய்து அவனை ஆசிரியக்கூடிய அளவுக்கு உங்களை கர்த்தர் செய்வார், கொண்டு வருவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த இடத்துல வெட்கப்படுத்தப்பட்டீர்களோ அந்த இடத்துல மறுபடியும் கர்த்தர் அப்டேட்டை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமான இருக்கிறார். இந்த ஆசாரியன் மரிப்பதில்லை, அவர் என்றென்றைக்கும் இருக்கிறார், மாறி போகாத ஆசாரியர். எனவே நீங்கள் அடைக்கலப்படத்தை விட்டு வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளே இருந்தால் போதும். இவர் மரணம் அடைய போவதில்லை, இவர் மாறி போவதும் இல்லை, மரணம் அடைய போவதும் இல்லை. எனவே நீங்கள் அவர் ஸ்தோத்திரம், அவர் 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 இருக்க வரைக்கும் நம்மள இருக்க முடியும். ஏன்னா முற்றுமுடிய ரட்சிக்கப்படக்கூடியவர். அது மாத்திரமல்ல, பிதாவின் சமூகத்தில் நமக்காக வேண்டிக் கொள்கிறார். நாம் இன்னும் ஆசீர்வாதப்பட்டுக் கொள்வதற்காக இப்பயும் பரலோகத்தில் பிதாவின் வலது பக்கத்தில் நின்று வேண்டிக் கொள்கிறார்னு சொல்லி வெளிப்படை விஷயத்தை வாசிக்கிறோம். இந்த நாளில் என் வாழ்க்கையில் அடைக்கலம் தேடி பார்த்துட்டேன். என் மகன் அடைக்கலம், மக அடைக்கலம், என் சொந்த பந்தம் அடைக்கலம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒன்றை இந்த நாள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். ரூத்து ஒரு காரியம் தெரிந்து கொண்டார். யெகோவா தேவனுக்கு என்ன, யெகோவா தேவன் எனக்கு அடைக்கலம், உன் கடவுள் என் கடவுள் என்று சொல்லி நகோமியை பற்றி பிடித்து கொண்டார். எனவே அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அடைக்கலம் உண்டாயிற்று. அவளும் சரித்திரத்தை புத்தகத்தை இடம் பெற்றதை பார்க்கிறோம். அந்த வம்சவழியில தாவீது வருகிறார். அந்த ரூத்துடைய வம்சவழியில் தான் இயேசு கிறிஸ்து வருகிறார். இந்த நாளில் நீங்கள் அடைக்கலமாய் கர்த்தர் தான் இருக்கிறார் நினைக்கும் பொழுது உங்களை கொண்டு இன்னொரு பிரேக் த்ரூ பண்ண முடியும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதனால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அக்டோபர் முழுவதும் அடைக்கலம். ஸ்தோத்திரம். அடைக்கலத்துக்குள்ள இருங்க. ஆமாம், அடைக்கலம் அக்டோபர் அடைக்கலமாக இருக்கிறார். செப்டம்பர் செழிப்புன்னு பேசினேன். செப்டம்பர் செழிப்புக்கு நேராக கர்த்தர் நம்ம சபையை நடத்தினார், நம்ம நடத்தினார். இந்த நான் அக்டோபரில் அடைக்கலத்துக்கு நேராக நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.